மக்களே வணக்கம். உங்கள் எம்எஸ் மீடியா யூடியூப் சேனல்.
விவசாயம் ஒரு தொழில் இல்ல, என் வாழ்வியல், என் பண்பாடு.
எப்படி இருக்கீங்க? வேளாண்மை உங்கள் விவசாயி. நல்லா இருக்குங்களா? மாலை வணக்கம். பாருங்கள், விவசாயத்தை பாருங்கள். பிடிக்குதா? எல்லாம் கதிர் வந்துகிட்டு இருக்கு, நல்லா தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள் மக்களே, தெரியுதுங்களா? அந்த விவசாயம் கண்ணுக்கு எட்டின வரையும் கருது வரும் பாருங்கள். உங்களுக்கு விவசாயம் பிடிக்காதா? என்ன தெரியாது. நெல் இல்லாமல் மனிதன் ஒன்றுமே பண்ண முடியாது. வேலை வெட்டி வேலை வாய்ப்பு எவ்வளோ தான் நீ படிச்சிருந்தாலும் இதில் இறங்கி இருந்தால் தான். சீமான் ஒரு இதில் கூட சொல்லியிருப்பார், எவ்வளோ தான் பேனாவை குறித்து குறித்து எழுதினாலும் உண்ணறத்துக்கு அன்னம் வேணும்னு. அந்த அன்னத்துக்கு கடுமையாக உழைச்சாதான் இந்த எல்லாமே நமக்கு சோறு கொடுக்கும். அதை தெய்வமாக நினைக்கிறோம். எங்களுக்கு பசி பட்டினி இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். அதுபோல் நீங்களும் இருங்க. உங்கள் குடும்பத்தில் இதுமாதிரி விவசாயத்தில் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இந்த அடிபட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருந்தால் தான் ஒவ்வொரு விவசாயிக்கும் தெரியும் எவ்வளோட கஷ்டங்கள்னு. நான் எது சொல்ல வரேன்னா, நமக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே, விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கெல்லாம் இங்கெல்லாம் அரிசி சரியாக விளையாம குஜராத்லேருந்து வருது, என்னென்ன ஊர்லேருந்தோ வருது. சில பேர் அரிசியே இல்லாமல் பகும்பட்டினியாகவே கிடக்குறாங்க. எதனால் காரணம்? விவசாயம் நிறையா நிலங்கள் தண்ணி பாசனம் எல்லாமே தரிசு நிலமாகவே கிடக்கு. இதை பற்றி நான் நாளைக்கு விளக்கமாக டீட்டெயிலாக வீடியோ எடுத்து போடுறேன், நல்லா பாருங்கள். என் கண்டு கூட நீங்கள் சொல்லுவீங்க. அதெல்லாம் சொல்கிறேன், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வேளாண்மை, உங்கள் எம்எஸ் மீடியா, உங்கள் விவசாயி, உங்களில் ஒருவன். மீண்டும் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் கொடுக்குற லைக்கும் வாழ்க்கையும் தான் விவசாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம். விவசாயம் என்றைக்குமே வெல்லும்.
விவசாயம் ஒரு தொழில் இல்ல, என் வாழ்வியல், என் பண்பாடு.
மீண்டும் உங்களோட Hands up.